நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கின்ற வகையில், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சிக்கு அங்கீகாரம் அளிக்கின்ற வகையில் நல்ல தீர்ப்பை வழங்கியிருப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம். மக்கள் தெளிவாக காலையில் வந்து மாலை வரை கியூவில் நின்று வாக்களித்திருக்கின்றார்கள், மழை என்றும் பாராமல்.
சார், இரண்டு இடங்கள்லையும் வாக்கு வங்கிகள் வந்து அதிகமாக தான் இருக்குது, தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு யாருக்கான வெற்றி வாய்ப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கும் சார்?
நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்.
சார், சீமான் தொடர்ந்து சர்ச்சை பேசுகிற பேசுகிற பொழுது கூட இன்னும் அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்காமல் இருக்கு சார்.
அதே போல் மதுபான கடையை பொறுத்தவரை ஏதோ தவறான செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கிறது, முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று. அது போன்ற செய்தி முற்றிலும் தவறு. அது முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூட கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். எப்பொழுதுமே எந்த பண்டிகையாக இருந்தாலும் மதுபான கடைக்கு இவ்வளவு டார்கெட் என்று நாங்கள் எப்பொழுதும் ஃபிக்ஸ் பண்ணுவதில்லை. அது தவறான தகவல், தவறான செய்தி.
நாங்கள்.